ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? பாத் இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு முட்டையை வந்து தண்ணியில் வேக வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தக்காளி. முட்டை கிரேவிக்கு தேவையான பொருள் இவ்வளோதாங்க. இப்போ இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வெங்காயம் பாதி. இது வந்து திக்னஸ்க்காக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோங்க. பார்த்திங்கன்னா திக்னஸ்க்காக அரைச்சி ஊற்றணும். இது வந்து அரைச்சி ஊற்றினோம்னா உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்து பஜ்ஜி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பஜ்ஜி போட்ட எண்ணெயிலேயே நான் இப்போ முட்டை மசாலா செய்ய செய்து காட்ட போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறிச்சு. கடுகு சிறிதளவு, கடுகு பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுக்க வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி விட்டுருச்சு. வெங்காயமும் ப்ரௌன் கலராக மாறணும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக உப்பு அரை டீஸ்பூன், அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியே போட்டுடணும். அதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் அதில் போட்டுடணும். போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விடணும். தக்காளி நம்ம போட்ட மசாலா எல்லாம் பச்சை வாடை போக நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கலாம். நம்ம போட்ட மசாலாலாம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே நிற்கிது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போட்டாச்சு. நீங்கள் இப்போ பார்த்தோன்னா மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டாச்சு. சிக்கன் மசாலா சிறிதளவு, மிளகு பொடி சிறிதளவு. மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுருணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறனால நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச தண்ணி மிக்சியில் அரைச்சி வச்ச பொருளோட தண்ணியை சிறிதளவு ஊற்றியாச்சு. இப்போ மசாலா வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எல்லா பொருளும் நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை ரெண்டு முட்டை எடுத்து இந்த மாதிரி வகுந்து வச்சுருக்கேன். அந்த வகு அந்த முட்டையை எடுத்து கிரேவியில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா இந்த மசாலாவோட முட்டையும் நல்லா வெந்து வந்துடும்.
பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த முட்டை மசாலாவை நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு முறையாவது இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இதை செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா கடைசியாக மல்லித்தழையை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், முட்டை கிரேவி ரெடி. இப்போ சுட சுட சாதத்துக்கு இந்த மசாலாவும் முட்டையும் சேர்ந்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.